அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தெட்டாம் நாள். மேச ராசி நேயர்களுக்கு இன்று மனம் நிறைவான நாளாக அமையும். ரிஷப ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். கடக ராசி நேயர்கள் இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். கன்னி ராசி நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று வழக்குகளில் விசாரணைகளில் அலைச்சல்களும் வீண் பழியும் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிய நண்பர்கள் மூலம் எச்சரிக்கை தேவை. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் சுப செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. மீன ராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவாகும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.